இஷா தொழுகைக்கு பின் வித்ர் தொழுது விட்டால் அதற்கு பிறகு கடைசி இரவு தொழுகை தொழலாமா? வித்ரு கடைசியாக இருக்கும்போது அதற்கு பின் தொழலாமா? வித்ரு கட்டாயமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. வித்ருனா என்ன நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். வித்ரு என்பது ஒற்றைப்படை. வித்ரை பத்தி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? உங்களுடைய இரவு தொழுகையில் கடைசி தொழுகையாக வித்திரை ஆக்கிக் கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்ப கேள்வி என்ன? வித்ரு தொழுகையை இரவுடைய கடைசி தொழுகையை ஆக்கணும்னா, நான் இப்போ 10 மணி 10:30க்கு தொழுகிறேன், வித்ரு தொழுது விட்டேன், வித்ரு ஒரு 3 மணிக்கு எந்திக்கிறேன், திரும்ப தொழணும்னு நினைக்கிறேன், ஒரு நன்மையை செய்யலாம், ஒரு 2 ரக்கா தொழுகலாம்னு, அதை தொழவிடாமல் தடுப்பதற்கிற மாதிரி இருக்குதே, திரும்ப தொழுகணும்னு மனசு விரும்புது, ஆனா வித்திரு தொழுதுட்டுமேன்ற காரணி தொழ முடியாம உட்கார்ந்து இருக்கிறமே, தொழலாமா தொழக்கூடாதா? அதுதான் கேள்வி. ரசூலுல்லாஹ் வந்து நீங்க வித்திர கடைசி ஆக்கிக்கிங்கன்னு சொன்னதுனால முன்னுரிமை அதுக்கு நம்ம கொடுத்தாகணும். கண்டிப்பா இயன்ற வரைக்கும் கடைசியாக தொழுவதற்கு தான் முயற்சி எடுக்க வேண்டும். நம்ம தூங்கிடுவோம், திரும்ப எழுந்திருக்க முடியாதுன்னு பயந்தால் வித்திர தொழுவுங்க. திரும்ப எந்திக்க முடியும்ன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்தால் வித்திர பெண்டிங் வச்சுட்டு கடைசியில தொழுவுங்க. ஆனாலும் இது கூட இது வந்து கட்டாயமாக ஒரு ஃபர்து மாதிரி இப்படித்தான் செய்தாக வேண்டும் என்று ஒரு விதியை ஏற்படுத்தி ரசூலுல்லாஹ் காட்டி தந்ததா எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது ஒரு சிறந்த காரியம். வித்திரை கடைசி தொழுகையாக வித்திரை ஆக்கிக் கொள்வது ஒரு சிறந்தது என்றுதான் எடுத்துக்கொள்ளணுமே ஒழிய, வித்திரை தொழுதுட்டேன், அடுத்து நான் எந்திரிச்சு விட்டேன் ஒரு 3 மணிக்கு தொழலாம்னு நினைக்கிறேன், தொழலாமா தொழக்கூடாதானா, தொழுவதற்கு அனுமதி இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களே அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 13 ரக்காத்துகள் இரவு தொழுகையை தொழுதார்கள். 10, அதாவது 10 + 3 அடிப்படையில 13 ரக்காத்து இரவு தொழுகை தொழுதாங்க. 12 + 1 அடிப்படையில 13 ரக்காத்து ரசூலுல்லாஹ் வித்ரு தொழுதாங்க. 12 ரக்காத்து இரவு தொழுகை முடிஞ்சிருச்சு, ஒரு ரக்காத்து வித்ரு தொழுதுட்டாங்க. வித்ரு தொழுத பிறகு மீண்டும் அதன் பிறகு அமர்ந்து கொண்டே 2 ரக்காத்துகள் தொழுதார்கள். அதன் பிறகு சுபுவுடைய பாங்குக்கு பிறகு சுபையின் முன் சுன்னத் 2 ரக்காத்து தொழுதார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிற ஹதீஸ். 12 ரக்காத்து இரவு தொழுகை முடிச்சாங்க. அதனுடைய கடைசியாக ஒரு ரக்காத்து தொழுது வித்திர முடிச்சாங்க. வித்திர முடிச்சு விட்டு உட்கார்ந்துகிட்டே ரசூலுல்லாஹ் வந்து 2 ரக்காத்து தொழுதாங்க. அந்த 2 ரக்காத்துக்கு பிறகு பாங்கு சுபு பாங்கு சொல்லப்பட்டுச்சு. சுபு பாங்குக்கு பிறகு அப்ப 2 ரக்காத்து முன் சுன்னத் தொழுதாங்க. அதுக்கு பிறகு ஃபர்ல தொழுது ரசூலுல்லாஹ் போனாங்க. அவங்க அறிவிக்கிறாங்க. இப்ப இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் வித்திருக்கு பிறகு 2 ரக்காத்து தொழுதிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் இது செய்யக்கூடாத காரியமா இருந்தா, கடுமையாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு கட்டாயமான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருந்தால், தான் சொன்ன ஒரு கருத்துக்கு மாற்றமா ரசூலுல்லாஹ் தொழுதிருப்பாங்களான்னா கண்டிப்பா தொழுதிருக்க மாட்டாங்க.
அதே நேரத்தில் ரெண்டையும் முரணில்லாத வகையில விளங்க வேண்டியது இருக்கு. வித்திரு கடைசியா வச்சுக்கணும்னு இருக்குது, வித்திற்கு பிறகு வேற ஒரு தொழுகை தொழுதாவும் இருக்குது. அப்ப ரெண்டையும் சேர்த்து வச்சு நம்ம அர்த்தம் கொள்றதா இருந்தா வித்திரு கடைசியா தொழுகிறது சிறந்தது. ஒருவேளை நமக்கு வாய்ப்பு கிடைத்தால் அதற்கு பிறகு மீண்டும் தொழுவதற்கான ஒரு சூழல் அமைந்தால் தொழுது கொள்வதில் குற்றமில்லை அப்படின்னு எடுத்துக்கணும். அதுவும் கூட இன்னும் சில அறிஞர்கள் அதுக்கு என்ன விளக்கம் தர்றாங்க அப்படின்னா, சில பேர் சொல்லுவாங்க, அதாவது வித்திரு தொழுதுட்டோமா திரும்ப நம்ம தொழ நினைச்சா 2 காத்தோ 4 காத்தோ தொழுதுட்டு திரும்ப கடைசியில ஒரு வித்திரு தொழுவுங்கன்னு சொல்றாங்க. வித்திரு தொழுதா கடைசியில ஒரு வித்திரு தொழுதுட்டா சரியா போயிரும் அப்படி சொல்றவங்க இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, வித்திரு தொழுது இருக்கிறீங்கல்ல அதனால ஒரு ரக்காத்து எக்ஸ்ட்ரா தொழுது, ஒத்தப்படையா இருக்கிற ரெட்டப்படையா ஆக்கிருங்க, ரெட்டப்படையா ஆக்கி விட்டு அதுக்கு பிறகு நீங்க தொழுகிறது தொழுது மீண்டும் வித்திரு தொழுதுருங்க. வித்திரு தான் கடைசியா இருக்குன்னு சொல்லி இருக்கிறாங்க, அதனால நீங்க வித்திரு தொழுது விட்டிய அந்த வித்திரு அழிச்சு கொடுங்க. எப்படி அழிக்கிறது? ஒத்தப்படையை ரெட்டப்படை ஆக்குறதுக்கு இன்னொரு ஒரு ரக்கா தொழுதுருங்க, இன்னொரு ஒத்தப்படை தொழுதுட்டா ரெட்டப்படை ஆயிரும். அதுக்கு பிறகு நீங்க தொழ வேண்டிய தொழுது விட்டு மீண்டும் வித்திரு தொழுவுங்கன்னு சொல்றாங்க. இது ஏற்க தகுந்த வாதம் இல்லை, செய்தியும் இல்லை. ஏன்னு கேட்டா ஒரு தக்பீர் கட்டி ஒரு தொழுகை தொழுது சலாம் கொடுத்துட்டோம்னா அந்த தொழுகை தனி, அதுக்கு பிறகு ஒரு தக்பீர் கட்டி திரும்ப ஒரு சலாம் கொடுத்தோம்னா இந்த தொழுகை தனி. இந்த ரெண்டும் போய் ஒன்னோட ஒண்ணு மிங்கிலாகி ஒரே தொழுகையா மாறி போயிட. அப்படி இருந்தா தான் இது சரியா வரும். ரெண்டு தடவை ரெண்டு தொழுகை தொழுகிறது ரெண்டும் ஒன்னா சேர்ந்து ஒரே தொழுகையா ஆயிரும் என்ற நம்பிக்கை தப்பான நம்பிக்கை. அப்படி செய்ய முடியாது. இன்னும் சொல்றதா இருந்தா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு இரவில் 2 வித்ரி இல்லை. நம்ம வித்திரு தொழுது விட்டு திரும்ப ஒரு வித்திரு தொழுதோம்னா 2 வித்திரு தொழுதுட்டோம்னு அர்த்தம். ஒரு இரவில் 2 வித்திரு இல்லைன்னு தெளிவான ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கு முரண்படாத வகையில தான் எடுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிறதா இருந்தா இன்னொரு ஒரு இணக்கமான விளக்கத்தை தர்றாங்க. என்ன தர்றாங்கன்னா, இரவு தொழுகை வந்து வித்திரு கடைசியில கால்குலேட் பண்ணும்போது அது வித்திருல முடிஞ்சிருக்கான்னு பாரு, அதுதான் முரண்பாடு இல்லாத விளக்கம். வித்திருல முடிஞ்சிருக்கான்னு எப்படி பாக்குறது? இப்ப ரசூலுல்லாஹ் தொழுதாங்கல்ல, முதல்ல 12 தொழுதாங்க, அதுக்கப்புறம் 1 தொழுதாங்க, வித்திரு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 2 தொழுதாங்க. கால்குலேட் பண்ணுங்க மொத்தத்தையும், ஒத்தப்படையா ரெட்டப்படையா, வித்திரு ஆட்டம் முடிஞ்சிருக்கு. 15ல வந்து நிக்கு. நீங்க மீண்டும் ஒரு ரக்காத்து தொழுதீங்கன்னா நீங்க அந்த இரவு தொழுகை வந்து உங்களுக்கு ரெட்டப்படையில முடிஞ்ச மாதிரி ஆயிரும். அப்படியே விட்டுருங்க போதும். அதுக்கப்புறம் பூரா ரெட்டப்படையாவே தொழுவுங்க. ஆரம்பத்துல வித்திர தொழுது முடிச்சுட்டா திரும்ப எந்திரிச்சு வித்திரு தொழுகிறாங்க, ஒத்தப்படை தொழுகிறாங்க. ரெட்டப்படையிலே வாய்ப்பு கிடை, அதை வளமையா வச்சுக்க கூடாது. சிறந்தது அதுதான், கடைசியா தான் முடிக்கணும். ஒருவேளை நீங்க தொழுகிறதா இருந்தா கூட மீண்டும் வித்திரு தொழுது ஒத்தைப்படை தொழுது அதை நிவர்த்தி செய்யக்கூடிய வேலைகளை செய்யாம இரட்டைப்படையா தொழுதுருங்க. மொத்தமா கால்குலேட் பண்ணும்போது அது ஒத்தைப்படையாகவே கணக்கில் வந்து சேரும். 13க்கு அப்புறம் 2 சேர்த்தா 17 ஆகும், அதுக்கு பிறகு 2 சேர்த்தா 19 ஆகும். எல்லாம் ஒத்தப்படையிலேயே வந்த மாதிரி ஆயிரும்ன்ற மாதிரி விளக்கம் தர்றாங்க. இது ஒரு ஏற்கத்தகுந்த விளக்கமாகவும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.